வணக்கம் நண்பர்களே, நமது யூடியூப் சேனல் பக்கத்தில் தொடர்ந்து உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலை பார்த்தீங்கன்னா, கம்பெனி நேம் ஒரு முன்னணி எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் ஒரு நூறு வேக்கன்சி மேலே இருக்குது. இதற்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்ல போகிறோம். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவலை உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். உங்களுக்கு இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணவங்க. இதில் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்திருந்தாலும் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்புக்கு கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ள இருக்கிற எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு இடத்துல தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க்கு என்னென்ன டிபார்ட்மெண்ட்லாம் எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, production, helper, quality, machine operator, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்குனா கரண்ட்டாக எடுத்துகிட்ருக்காங்க. உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, மூணு ஷிஃப்ட்டில் தான் மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் இருக்கும். இது போக இன்சென்டிவும் தனியாக கொடுப்பாங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு, அக்காமடேஷன், அதாவது அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரூமும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்ப ட்ரெஸ் கோட் ஃபார்மலில் தான் வர சொல்லியிருக்காங்க. ஒரு சில டாக்குமெண்ட்ஸும் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ இப்போ கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்கிறதுனால போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல தெரிகிற மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு கிளியராக கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு நீங்கள் டைரெக்டாக போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்பு தான். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க ரெஸ்பான்ஸோ இல்லை கால் பிக் பண்ணலைன்னா வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த இலவச வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க.